உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
சரியா? சாரணத்தியா?
உலகங்கள்
உப்பு மீன் கிலோ 20 ரூபாயா? வெயில்ல இருக்கீங்க, ஓடுங்க, போயிட்டு வாங்க. நன்றி, நன்றி.
யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே.
நன்றி.
நன்றி.
நன்றி, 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 நன்றி. வாழ்க வளமுடன். போயிட்டு வாங்க. நன்றி, ரொம்ப நன்றி, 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 நன்றி. வாழ்க. நன்றி, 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 நன்றி. சாப்பாடுலாம் சரியா வருதா? நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி, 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 நன்றி. உங்களுக்கு சாப்பாடுலாம் சரியா வருதா? சாப்பாடு எத்தனை பேர் வச்சுக்கிறீங்க?
சுகம் வேண்டும்.
நன்றி, நன்றி.
தனம் உள்ளவர் பிறருக்கு தர வேண்டும்.
நன்றி, நன்றி. மூணு வேளை சாப்பாடு வச்சுக்கிறீங்க. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க.
குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும்.
நன்றி. நன்றி.